தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கன்னியாகுமரியில் நாம் தமிழர் கட்சியினர் செய்த புரட்சி, திமுக அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவுகள் நாள்தோறும் தமிழகத்துக்கு கொண்டு வரப்படுகிறது. சோதனை சாவடிகளில் உள்ள தமிழக காவல்துறையினருக்கு லஞ்சம் கொடுத்துவிட்டு அந்த லாரிகள் தமிழக எல்லைக்குள் வந்து தமிழக எல்லையில் தமிழ்நாட்டுக்குள் உள்ள விவசாய நிலங்களில் கால்வாய்களில் கொட்டிவிட்டு செல்கின்றன. இதனால் நம்முடைய தமிழ்நாட்டின் மண் வளம் பாதிக்கப்படுகிறது, சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுகிறது. கேரளாவின் குப்பை தொட்டியாக தமிழ்நாடு மாறி வருகிறது. மருத்துவ கழிவுகள், மீன் கழிவுகள், கோழி கழிவுகள் போன்றவற்றை தமிழ்நாட்டுக்குள் வந்து கொட்டிவிட்டு செல்கிறார்கள். அதை அவர்கள் கேரள மண்ணில் புதைத்தால் கேரள மண் வளம் பாதிக்கும், கேரளாவில் சுற்றுச்சூழல் பாதிக்கும் என்ற காரணத்தினால் திருட்டுத்தனமாக இந்த மலையாளிகள் இந்த கீழ்த்தரமான வேலைகளை செய்கிறார்கள். அவர்கள் தமிழக எல்லைக்குள் வரும்பொழுது தமிழ்நாட்டில் உள்ள தமிழக காவல்துறையினருக்கு லஞ்சம் கொடுத்துவிட்டு உள்ளே வருகிறார்கள். சமீபத்தில் நெல்லையில் கூட பாப்பாக்குடி என்ற ஊருக்கு அருகே ஊராட்சியில் ஒரு இடத்தில் இந்த மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டன 2-3 நாட்களுக்கு முன்பாக. நேற்றைய தினம் வழக்கம் போல கன்னியாகுமரி எல்லைக்குள் கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவுகள், மீன் கழிவுகள், கோழி இறைச்சி கழிவுகளை ஏற்றி வந்த லாரிகளை நாம் தமிழர் கட்சியினர் மடக்கி பிடித்தனர். மில்லர் தலைமையில் நாம் தமிழர் கட்சி சகோதர சகோதரிகள் 50க்கும் மேற்பட்டோர் அந்த 3 லாரிகளை பிடித்து காவல்துறையில் ஒப்படைத்தனர். தக்கலை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இது ஒரு மிகப்பெரிய புரட்சி, மக்களுக்கு ஏற்பட்ட விழிப்புணர்வு. நம்முடைய தமிழ் மண்ணை காக்க வேண்டும், தமிழ் மண்ணின் வளத்தை காக்க வேண்டும். இந்த மலையாளிகள் பண்ணுகிற அட்டகாசம் நாளுக்கு நாள் பெருகி வருகிறது. ஆகவே தமிழ் மக்கள் தானாக முன்வந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்து லாரிகளை மடக்கி பிடித்தார்கள். ஆனால் இந்த ஆளுகிற திமுக தரப்பை சார்ந்த திமுகவினர் காவல் நிலையத்துக்கு சென்று அந்த லாரி ஓட்டுநரை காவல்துறையினரிடம் பேசி அழைத்து சென்று விட்டனர். இதுதான் வேதனையான விஷயம். தமிழ்நாட்டில் திமுக ஆளுது. தமிழ்நாட்டுக்குள்ளே மலையாளி வந்து மண் வளத்தை பாதிக்கிற அளவுக்கு மருத்துவ கழிவை, கோழி கழிவை, மீன் கழிவை கொட்டுறான். நாம் தமிழர் கட்சியினர் பிடித்து காவல்துறையில் ஒப்படைச்சா இந்த ஆளுகிற இந்த ஆளுங்கட்சியான திமுக காரவங்க போய், திமுக உடன்பிறப்புகள் போய் அந்த காவல்துறைக்கு போய், காவல் நிலையத்துக்கு போய் அந்த லாரி ஓட்டுநரை வந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? ஒரு ஆளுங்கட்சியே இப்படி அட்டகாசம் பண்ணுது. ஒரு ஆளுங்கட்சியே ஒரு தவறுக்கு துணை போகுது. கன்னியாகுமரியில் மருத்துவ கழிவை கொட்டுறான், ஆளுங்கட்சியே துணை நிற்குது. ரொம்ப வேதனையான விஷயம். இதை மக்கள் மௌன புரட்சி மூலமாக தான் வந்து முடிவு கட்டணும். நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சியினர் செய்த புரட்சியால் திமுக அதிர்ச்சி அடைந்துள்ளது என்பது மட்டும் உண்மை.